Hello makkale, welcome to Jesmi Creations. இன்றைக்கி நம்ம ஃப்ரீ ரெசின் ஆர்ட் கிளாஸோட பார்ட் த்ரீ வீடியோ பார்க்க போகிறோம். இந்த பார்ட் த்ரீ வீடியோவில் என்னெல்லாம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, full and full stickers and photo sheet பற்றின டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலுக்கு subscribe பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு Like பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெசின் ஆர்ட்டில் என்ன மாதிரியான stickers use பண்ணலாம், எந்த மாதிரியான ஃபோட்டோ ஷீட் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற கன்ஃபியூஷன் எல்லாருக்குமே இருக்குது. ஏன்னா நார்மல் ஸ்டிக்கரோ இல்லை ஃபோட்டோ ஷீட்டோ நம்ம யூஸ் பண்ணோம்னாக்கா அது ரெசின் ஆர்ட்டை பொறுத்த வரைக்கும் அது சரியான ஒரு ரிசல்ட் நம்மளுக்கு கிடைக்காது. இதுக்குன்னே தனியாக வந்துட்டு நிறைய stickers ஃபோட்டோ ஷீட்லாம் அவைலபிளாக இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வி இந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பேர் வந்து எம்போஸ்டு ஸ்டிக்கர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது கோல்டன் கலரில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பிளாக் கலர்லேயும் இருந்தது உங்களுக்கு கிடைக்கும். இதை பார்த்தீங்கன்னாக்கா ரெசின் ஆர்ட்டு ஷாப் இருக்கு இல்லையா, அங்கே அங்கே வந்து இந்த மாதிரியான ஸ்டிக்கர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ரெசின் ஆர்ட் வெப்சைட்டில் வந்துட்டு நிறையா அவைலபிளாக இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ்லாம் வந்துட்டு நிறையவே அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சைஸ் வாரியாக இதோட ரேட்டும் வந்துட்டு டிஃப்ரெண்ட் ஆகும். ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து இதோட ரேட் வந்துட்டு ஆரம்பிக்குது. Forty five, sixty, eighty, hundred and ten இந்த மாதிரி பல ரேஞ்சில் வந்துட்டு இந்த எம்போஸ்டு ஸ்டிக்கர்ஸோட ரேட்லாம் வந்துட்டு இருக்குது. இது வந்து பார்க்குறதுக்கு நார்மல் ஸ்டிக்கர்ஸ் தான். நம்ம நார்மலாக வந்துட்டு ஒரு ஸ்டிக்கர் வந்து எப்படி யூஸ் பண்ணுவோம், கட் பண்ணிவிட்டு அதை பீல் பண்ணி ஒட்டிடுவோம், அவ்வளோதான், அதோட ஒர்க் முடிஞ்சிருச்சு இல்லையா. அதே மாதிரி தான் இந்த எம்போஸ்டு ஸ்டிக்கரும். நார்மலாக நம்மளுக்கு எந்த போர்ஷன் வேணுமோ அதை வந்துட்டு கட் பண்ணி பீல் பண்ணோம்னாக்கா இந்த மாதிரி நல்லா வந்துட்டு அந்த ஸ்டிக்கர் வந்துட்டு அந்த ஒயிட்டாக ஒரு பேப்பர் இருக்கு இல்லையா, அந்த பேப்பர்லேருந்து அந்த ஸ்டிக்கர் மட்டும் தனியாக நம்மளுக்கு வந்துட்டு வந்துடும். அதை நம்ம எந்த இடத்துல பேஸ்ட் பண்ணணுமோ அந்த இடத்துல ரெசின் ப்ராடக்டில் நம்ம வந்து ஸ்டிக் பண்ணிடலாம். ஸ்டிக் பண்ணிட்டோம்னாக்கா அதை நம்ம எப்படியா இருந்தாலும் அது உரிச்சி எடுக்கிற மாதிரி தான் வரும். அதனால் எந்த ஸ்டிக்கர் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணனாலும், எந்த டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டோ இல்லை எது யூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து அதை போட்டுட்டு அது மேலே ஒரு கிளியர் ரெசின் கோட்டின் ஒன்று போட்டால் தான் அது வந்துட்டு அதோட ஒர்க் வந்துட்டு ஃபுல்ஃபில் ஆகும். ஸோ இப்போ இந்த ஸ்டிக்கரை வந்து நம்ம ஒட்டிட்டு இது மேலே நம்ம ஒரு கிளியர் ரெசின் கோட்டின் கொடுத்தோம்னா அது கம்ப்ளீட் ஆகிடும். ஆனால் இந்த ஸ்டிக்கர் ஷீட் யூஸ் பண்ணுறதுல ஒரு சின்ன ட்ராபேக் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதை யூஸ் பண்ணும்போது ரொம்பவே நம்ம கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். ஏன்னா அந்த ஸ்டிக்கர் ஷீட்டில் அது வந்துட்டு ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டான ஒரு ஸ்டிக்கராக தான் இருக்கும். அதில் நம்ம ஃபிங்கர் பட்டுச்சுன்னா, நம்மளுடைய ஃபிங்கர் பிரிண்ட்டோ இல்லை டஸ்ட்டோ பட்டுச்சுன்னா அது வந்துட்டு விசிபிள் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் இதை நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்பவே கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா வினைல் ஸ்டிக்கர்ஸ். இந்த வினைல் ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் வந்து நான் கையில் இப்போ வச்சுருக்கிற வினைல் ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா பிளாக் கலரு. இது வந்து நான் ஒரு பைக் ஷா ஸ்டிக்கர் ஷாப்பில் தான் இதை கொடுத்து ரெடி பண்ணினேன். சின்னதாக நான் நம்ம ஏரியாலேயே இருக்கிற பைக் ஸ்டிக்கர் ஷாப்பில் நீங்கள் போய் இந்த மாதிரி எனக்கு வினைல் ஸ்டிக்கர் ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்க சைஸ்க்கு ஏற்ற மாதிரி காஸ்ட் வந்துட்டு நம்மளுக்கு சொல்லுவாங்க. நம்ம அந்த ஸ்டிக்கரை வந்துட்டு ரெடி பண்ணிக்கலாம். இதே வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் வந்துட்டு வினைல் ஸ்டிக்கர் மட்டுமே ரெடி பண்ணி கொடுக்குற இது வச்சுருக்குறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நம்ம வந்துட்டு சர்ச் பண்ணி அவங்கக்கிட்ட நம்மளோட மாடல் வந்துட்டு என்ன வேணுங்கிறத நம்ம அனுப்பணும்னாலும் அவங்க அதுக்கேற்ற மாதிரி நம்ம சொல்கிற சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு வினைல் ஸ்டிக்கர் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த vinyl sticker only gold and Black colour மட்டும் கிடையாது, நம்ம என்ன மாதிரியான கலர்ஸ் கேட்குறோமோ அந்த மாதிரியே வந்துட்டு அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் இந்த வினைல் ஸ்டிக்கரோட காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். ஆனால் இதோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்துட்டு சூப்பராக இருக்கும். அதனால தான் இதோட காஸ்ட் வைஸ் இது கொஞ்சம் ரேட்டும் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இது மாதிரிலாம் வினைல் ஸ்டிக்கர்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் உங்களோட ரெசின் ஆர்ட்டோட ரெசின் ப்ராடக்டோட ரேட் வந்துட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் வந்துட்டு எம்போஸ்டு ஸ்டிக்கர் தான். எம்போஸ்டு ஸ்டிக்கர்லேயே நான் இதெல்லாம் வந்துட்டு ரெசின் ஷாப்பில் வாங்கினது தான். இது எல்லாமே வந்து காலண்டர், மந்த்து இதெல்லாம் வந்துட்டு பிரிண்ட் பண்ண மாதிரி இருக்கும். நம்மளுக்கு தேவைப்படுற நேரத்தில் இதை வந்துட்டு அர்ஜென்ட் ஒர்க்குக்கு இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதுவும் வந்துட்டு நான் இன்ஸ்டாகிராமில் ஒருத்தவங்கள்ட்ட ஆர்டர் பண்ணது தான். இதெல்லாம் வந்துட்டு அர்ஜென்ட்டாக யாராச்சும் டக்குன்னு திடீர்னு கேட்டாங்கன்னாக்கா அவங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் நான் வந்துட்டு ரெடிமேடாகவே இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சாமி படம் போட்ட மாதிரி இல்லைன்னா இந்த அரபிக் வேர்ட்ஸு இந்த மாதிரி கொஞ்சம் ரேண்டமாக ஒரு சில விஷயங்கள்லாம் வந்துட்டு நான் ஸ்டிக்கராக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அர்ஜென்ட் ஒர்க்குக்கு இதான் நமக்கு வந்து தேவைப்படும். அந்த டயத்தில் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் டிரான்ஸ்பரண்ட் ஸ்டிக்கர் ஷீட்டில் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போ நான் வந்துட்டு இதை நான் பீல் பண்ணி காட்டுறேன். இது தெரியுதா? இது வந்துட்டு இதுவும் ஒரு மாதிரியான டிரான்ஸ்பரண்ட்டான ஒரு ஸ்டிக்கர் ஷீட் தான். இதை யூஸ் பண்ணி நம்ம ஸ்டிக் பண்ணிவிட்டு இது மேலே ஒரு கிளியர் ரெசின் கோட்டிங் நம்ம கொடுத்துட்டோம்னா நம்ம ஒர்க் வந்துட்டு ஃபில் ஆகிடும். ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ணி நான் நெக்ஸ்ட்டு வீடியோஸில் நான் எப்படி இதை நான் யூஸ் பண்ணி உங்களுக்கு ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் நான் வந்துட்டு ஒரு ஆன்லைன் ரெசின் ஷாப்பில் தான் வாங்கினது. இது ஜஸ்ட் ஒரு டெக்கரேஷன் பர்பஸ்க்காக நான் வாங்கினேன். நம்ம கிளிட்டர்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதே மாதிரி அங்கங்கே ஜஸ்ட் ஒரு பட்டர்ஃப்ளை டிசைன் மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வாங்கினது. இதெல்லாம் வந்துட்டு எனக்கு கீ செயின் ஆர்டருக்காக நான் வாங்கினேன். கீ செயின் இல்லைனாக்கா கார் ஹேங்கிங்ஸ் இதுக்காக நான் வாங்கினது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டு. இதை வந்துட்டு இன்செர்ட் ஷீட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ஷீட்டு என்ன மாதிரியான ஷீட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நார்மலாக ஸ்டேஷ்னரி ஷாப்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஓஹெச்பி ஷீட் இருக்கு இல்லையா, அந்த ஷீட்டில் நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை நம்ம வந்துட்டு பிரிண்ட்டு கொடுத்து எடுக்கிறதுக்கு பேர் தான் இந்த இன்செர்ட் ஷீட் அப்படிங்கிறது. இதில் நம்மளுக்கு வந்துட்டு just one or two names மட்டும் தான் நம்மளுக்கு சம்டைம்ஸ் தேவைப்படும். அந்த நேரத்தில் வந்துட்டு அந்த ரெண்டு நேம்க்காக இந்த ஷீட் வந்து நம்ம பிரிண்ட் பண்ண முடியாது இல்லையா, அதுக்காகத்தான் இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன்ஸு, இந்த இன்ஃபினிட்டி டிசைன்ஸ் இதெல்லாம் வந்துட்டு சேர்த்து நான் பிரிண்ட் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஸோ இதுவும் வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே ஈஸி டு யூஸாக தான் இருக்கும் ரெசின் ஆர்ட்டை பொறுத்த வரைக்கும். ஃபோட்டோ ஷீட்டை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான ஃபோட்டோ ஷீட் ரெசின் ஆர்ட்டில் யூஸ் பண்ணுறதுங்கிறது இப்போ வரைக்கும் ரொம்பவே எல்லாருக்குமே குழப்பமாக இருக்குது. ஆனால் இதில் டூ செவன்ட்டி ஜிஎஸ்எம்க்கு மேலே இருக்கிற எந்த ஃபோட்டோ ஷீட் ஆனாலும் ரெசின் ஆர்ட்டில் நம்ம யூஸ் பண்ணலாம். அதனால் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. அதுக்கு கம்மியாக நம்ம யூஸ் பண்ணோம்னா தான் நமக்கு வந்து அது ரெசின் ஆர்ட்டில் அந்த ஃபோட்டோ ஷீட் வந்துட்டு ஊறி போய் அது ரிசல்ட் நம்மளுக்கு நல்லா கிடைக்காது. அப்படி உங்களுக்கு அது ரெசின் ஆர்ட்டில் யூஸ் பண்ணுற அளவுக்கு ஜிஎஸ்எம்மில் உங்களுக்கு ஃபோட்டோஸ் கிடைக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலான ஒரு ஃபோட்டோ ஷீட்டில் நீங்கள் பிரிண்ட் எடுத்துகிட்டு அதை வந்து உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி அதை லேமினேட் பண்ணி நீங்கள் அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிங்கன்னா அது வந்து உங்களுக்கு ரெசினில் ஊறாது, ரிசல்ட்டாக உங்களுக்கு நல்லாவே வரும். ரெசின் ஆர்ட்டில் யூஸ் பண்ணுற ஸ்டிக்கர் ஷீட், ஃபோட்டோ ஷீட்ஸ்லாம் வந்துட்டு இதுதான். இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுனாக்கா கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து கிளியர் பண்ணுறேன். நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னாக்கா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிவிடுங்க, வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு, ரெசின் ஆர்ட் கற்றுக்கிட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.